இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
மக்கள் வெள்ளத்தில் எடப்பாடி பழனிச்சாமி ஏரியாவிலே புகுந்துட்டாரு. சம்பவமும் சபதமும் மேடையிலே அரங்கேறியது. முன்னாள் அமைச்சர்கள் தேனியில சம்பவத்தை நிகழ்த்தி காட்டிவிட்டார்கள். அதுவே திராவிட மாடல் ஆட்சிக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்கும். அதைவிட பன்னீருடைய ஆதரவாளர்கள் எங்கே போய் பதுங்கினாங்கன்னு தெரியல. நேற்று தலையே காட்டலை. அதெல்லாம் நேற்று அதிமுகவுக்கு ப்ளஸ் பாயிண்டாகவும் திராவிட மாடல் ஆட்சிக்கு அதிர்ச்சியாகவும் மாறி இருக்கிறது. மக்கள் வெள்ளத்தில் எடப்பாடி பழனிசாமி நீந்தி வந்தார் என்று தான் சொல்லணும்.
காட்சி அம்மாவின் மறுவடிவம், தலைவரின் மறுவடிவம் சொன்னா சில பேருக்கு ஸ்டொமக் பயம், வயிற்றெரிச்சல் ஏற்படுகிறது. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த கடல் அலைபோல் திரண்டிருக்கிற இந்த கூட்டம் தான் அம்மாவுடைய மறுவடிவம், புரட்சி தலைவருடைய மறுவடிவம், நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள்.
ஜெயலலிதா அவர்கள் தென் மாவட்டத்துக்கு போனாங்கன்னா எவ்வளோ கூட்டம் வருமோ அவ்வளவு கூட்டத்தை நேற்று முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கும் கூட்டி காட்டி இருக்கின்றார்கள். ஸோ எடப்பாடி பழனிசாமி மீது எப்பொழுதும் ஒரு குற்றச்சாட்டு இருந்துக்கிட்டே இருக்குது. அதிமுக கோட்டை என்றால் அது தென் மாவட்டம், கொங்கு மாவட்டம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகு தென் மாவட்டத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து விட்டார். அதிமுக ஆட்சி போய் 4 ஆண்டு காலம் ஆச்சு. எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டத்தில் வந்து எத்தனை கூட்டத்தை போட்டிருக்கின்றார்? இல்லை தேவர் குரு பூஜைக்கு வந்திருக்கிறாரா? ஒரு முறை வந்தார். தேவர் குரு பூஜையினுடைய நினைவிடத்திலேயே அவர் மீது செருப்பு வீசப்பட்டது. எப்பொழுதும் சரி, எதிரியாகவே இருந்தாலும் கூட தேவர் குரு பூஜையுடைய நிகழ்வில் கலந்துக்கிட்டாங்கன்னா அந்த மக்கள் அவங்களுக்கு உரிய மரியாதை அளிப்பாங்க. நம்ம கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க, அதனால் அவங்கள அரவணைப்பது தான் நம்முடைய இயல்பு, அதனால் எந்த விதத்திலும் எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன எதிரியா? அவர் மீது எதற்காக செருப்பு வீசணும்? அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி மீது சம கோபத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா அதிமுக என்று ஒன்று உருவாவதற்கு தென் மாவட்ட மக்கள் தான் காரணம். குறிப்பாக முக்குலத்தோர் சமூக மக்கள் தான் காரணம். அதிமுகவுடைய முதல் வெற்றியை சாத்தியப்படுத்தினதும் முக்குலத்தோர் சமூக மக்கள் தான். அதே மாதிரி அதிமுக தலைவர்களாக இருக்கக்கூடிய ஜெயலலிதா எம்ஜிஆரும் முதலமைச்சர் ஆவதற்கு அச்சாரமிட்டதும் முக்குலத்தோர் சமூக மக்கள் தான். ஸோ எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு வந்த பிறகு முக்குலத்தோர் முகமாக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்தையும் விரட்டி போட்டாரு, சசிகலாவையும் துரத்திட்டாரு, டிடிவி தினகரனுக்கும் துரோகத்தை இழைச்சிட்டாரு. அதனால எடப்பாடி பழனிசாமியால் தென் மாவட்டத்து பக்கம் எப்படிரா தலை வச்சு படுக்க முடியும்? எத்தனையோ முக்கியமான தலைவர்களுடைய பிறந்தநாள் விழாக்களுக்கு கூட எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டத்து பக்கம் தலை வைத்து படுப்பதே கிடையாது. தேர்தல் போது பிரச்சாரத்துக்கு வருவார், தலைவிதியே என்று சொல்லிட்டு. அப்பொழுதும் அந்த மக்கள் எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டத்து பக்கம் வந்துட முடியுமா? பொதுக்கூட்டத்தை போட்டுட முடியுமா? கூட்டத்தை காட்ட முடியுமா? அட நாடாளுமன்ற தேர்தலை பார்த்தீங்களா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய கோபத்தினால அதிமுக தேனி மாவட்டத்தில் பல பூத்தில் 1 ஓட்டு, 2 ஓட்டு, 10 ஓட்டு, 5 ஓட்டு விழுந்தது. ராமநாதபுரம் மாவட்டம் எப்போதும் அதிமுக கோட்டை. ஆனால் பன்னீருக்கு ஆதரவாக நின்றதே அன்றி அங்கே எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் டெபாசிட் போச்சு. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டத்து மக்கள் சூன்யம் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியால் முக்குலத்தோர் மக்களுடைய பொதுக்கூட்டங்களுக்கு வரலனா கூட, நிகழ்வுகளுக்கு கலந்துக்கலனா கூட, அங்கே இமானுவேல் சேகரனுடைய பிறந்தநாள் விழாவுக்கோ நினைவு நாளுக்கு கூட எடப்பாடி பழனிசாமியால் வர முடியலை. ஸோ அந்த அளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தென் மாவட்டத்து மக்கள் ஒரு சேர எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதிமுகவின் கோட்டையாக இருந்தது இன்றைக்கு திமுகவுடைய கோட்டையாக மாறிவிட்டது. காலில் விழுந்து பதவி வாங்கின எடப்பாடி பழனிசாமி அந்த அம்மாவையே துரத்தி விட்டார் என்றால் தக்க பாடத்தை முக்குலத்தோர் மக்கள் புகட்ட மாட்டாங்களா அப்படின்னு நம்ம திமுக தலைவர் ஸ்டாலின் ஐயாவை அனுதினமும் போய் சந்தித்து விட்டு முக்குலத்தோர் பக்கம் நீங்க இருந்தீங்கன்னா உங்க பக்கம் முக்குலத்தோர் இருப்பாங்க அப்படின்னு எடப்பாடி துரோகி என்று கர்ஜனை செய்து கொண்டிருக்கின்றார் நம்ம கருணாசு. ஸோ ஒட்டுமொத்த முக்குலத்தோர் எக்கோ சிஸ்டமும் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் எதிராக இருக்குது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை கூட்டத்துக்கு கூட வரமாட்டார், திருமண நிகழ்வுக்கு கூட வரமாட்டார், தென் மாவட்டத்து பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டாரியா அப்படின்னு வந்து ஒரு பொய் பரப்புரையை அனுதினமும் கட்டமைத்து கொண்டே இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி தானே நடந்துக்கிட்டாரு, தென் மாவட்டத்து பக்கம் அவர் போக தானே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட திட்டம் என்ன தெரியுமா? தென் மாவட்டத்து மக்களுடைய தெரிந்த முகமாக சசிகலா, டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம் இருந்தாங்க. அவங்க இருக்கின்ற போது தென் மாவட்டத்து மக்கள் மத்தியில் ஒரு வாக்கை பெற்று கொடுத்துருவாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நம்பினார். ஆனால் இவங்கெல்லாம் இல்லாத பொழுது தென் மாவட்டத்து மக்கள் மத்தியில் பரிச்சயமாகணும் அடுத்த கட்ட முக்குலத்தோர் சமூக தலைவர்கள். அதனால் எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி அவங்களை முன்னிறுத்தியே வந்து எடப்பாடி பழனிசாமி போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பொதுக்கூட்டமோ ஆலோசனை கூட்டமோ அவங்கள முன்னிறுத்தியே செய்ய சொன்னார். அப்படி செய்கின்ற பொழுது ஆடா பன்னீர் இல்லைன்னா என்னடா, நம்ம சாதியில் இவர் வளர்ந்து வர்றாரா, ஏன்னா பன்னீருக்கு மட்டுமா கட்சி எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, இல்லை சசிகலா மட்டும்தான் தொடர்ந்து அதிமுக சம்பாதிக்கணும், இல்லை டிடிவி தினகரன் மட்டும்தானே அடுத்தடுத்த பதவிக்கு வரணும், ஏன் நம்ம சாதியில் மக்களே கிடையாதா, நம்ம சாதியில் கட்சியில் ஆட்களே கிடையாதா, அவங்களாம் எப்போ தான் வளர்றது? இல்லை சசிகலாவுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் சொத்து இல்லையா, டிடி தினகரனுக்கு கிடையாதா, இல்லை பன்னீருக்கு ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டம் முழுவதும் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறதா? ஸோ அதிமுக என்றால் அவங்க தானா? ஏன் அடுத்த கட்ட தலைவர்கள் கிடையாதா, அவங்க வளரக்கூடாதா? அதிமுகவில் கீழ்மட்டத்தில் இருக்கிறவனும் மேலே வரலாண்டா, அதனால் அடுத்த கட்ட தலைவர்கள் யாரா முக்குலத்தோரில் அதை அடையாளப்படுத்துவோண்டா, அவங்க வளர்ந்து வரட்டண்டா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட தலைவர்கள் தங்களை முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் தென் மாவட்டத்து பக்கமே எடப்பாடி பழனிசாமி அதிக கூட்டங்களில் கலந்து கொள்ள மாட்டார். ஏற்கனவே இருந்த 3 பேரும் முக்குலத்தோர் சமூகத்துக்கு எதுவும் செய்யலை. அடுத்த கட்ட தலைவராவது ஏதாவது செய்கிறாங்களா பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் அடுத்த கட்ட தலைவரை வளர்க்க வேண்டும் என்பதனால தான் தென் மாவட்டத்து பக்கம் அதிகமாக எடப்பாடி பழனிசாமி போக மாட்டார். இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த நாளாக இருந்தால் கூட எடப்பாடி பழனிசாமி போக மாட்டார். அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களையே முன்னிறுத்துவார். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்துக்கு முன்பு இருந்தே அரசியல் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னை முன்னிறுத்தி கொண்டார். சில பேருக்கு விசுவாசமாக இருக்கிறேன் அப்படின்னு காட்டிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு விசுவாசமாக இல்லை, அவர் சொத்தை பெருக்கிறதுல தான் இருந்தார் நம்ம பன்னீர்செல்வம். அதனால் பன்னீர்செல்வத்துடைய நிஜ முகம் என்ன என்பதை பற்றி நேற்று மேடையில் எடப்பாடி பழனிசாமி புட்டு புட்டு வச்சார்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த மேடையிலையும் யாரையும் தவறா பேசுனதில்லை. இவர் கூட நான் அண்ணன் தான் சொல்றேன், ஏன்னா நம்ம வயதிலே மூத்தவர். ஆனால் இவர் மற்றவருக்கு வழிகாட்டியா இருப்பதை விட்டுவிட்டு அவருக்கு பதவி கிடைக்கவில்லை என்ற காரணத்தினால் ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கின்றார். கடவுள் ஒருத்தன் இருக்கின்றார், யார் நல்லவர் கெட்டவர் என்று முடிவு செய்யக்கூடிய காலம் வந்து விட்டது. இன்னும் ஒன்று சொன்னார், 2026 அதிமுக இருக்கா சொன்னார். 2026 இதே மேடைக்கு நான் வருவேன், மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும், அனைத்து கழக தொண்டனும் புத்துணர்ச்சியோடு செயல்படுவார். இது இருவரும் தெய்வங்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. எந்த கொம்பனாலும் இந்த கட்சியை வெற்றியை தடுத்து நிறுத்த முடியாது. என்னை போல 6 லட்சக்கணக்கான தொண்டன் இந்த இயக்கத்தில் இருக்கின்றான். ரத்தத்தை வீர்வையாக சிந்தி உழைக்க கொண்ட தொண்டன் இருக்கின்ற வரை இந்த கட்சி எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது.
இந்த கூட்டத்தை பார்க்கும்போது ரெண்டு விஷயங்கள் தெளிவாகிறதுங்க. ஒன்று, எடப்பாடி பழனிசாமிக்கும் கூட்டம் கூடும். இரண்டாவது, பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்களால மட்டும்தான் கூட்டத்தை கூட்ட முடியும் அப்படின்னு எண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த இடத்துல எங்களாலையும் கூட்டத்தை கூட்ட முடியும் அப்படின்னு இப்போது அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பாருங்க நாங்களும் கூட்டத்தை கூட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்கிறாங்க. மூன்றாவது, திமுகவுக்கு தென் மாவட்டத்து மக்கள் இனி ஓட்டு போட போகிறது கிடையாது. அதிமுகவுடைய பாரம்பரியம் அப்படியே தான் தொடரப்போகுது. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அளித்தோம், ஆனால் அந்த வாய்ப்பு எங்களுக்கு நல்ல வாய்ப்பாக தெரியல. அதனால் மீண்டும் அதிமுக தலைமையில் யார் இருந்தால் என்னங்க, எங்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டத்து மக்கள் மீண்டும் அதிமுக பக்கம் திரும்பியது போல தெரிகிறது. அதனால தான் நேற்றைய கூட்டமானது அந்த செய்தி எனக்கு சொன்ன மாதிரி இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, ஏரியாவிலே எடப்பாடி பழனிசாமி புகுந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேனி என்பது டிடிவி தினகரனுடைய கோட்டை, பன்னீர்செல்வத்துடைய கோட்டை அப்படின்னாங்க. ஆனால் அந்த கோட்டையில் போனால் எப்போதும் எடப்பாடி பழனிசாமி பொதுவாக சசிகலா பற்றியோ பன்னீரை பற்றியோ டிடிவி பற்றியோ பேசவே மாட்டார். அதுலேயும் டீட்டெயில்டாக பேச மாட்டார். அதிமுகவுக்கு துரோகம் செய்வதற்காக சில பேர் ஐடியா பண்ணாங்க, அதனால் அவங்கள கட்சி விட்டு பொதுக்குழு செயற்குழுவானது விலக்கி வைத்திருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போயிடுவார். அவங்கெல்லாம் துரோகிகள் அவ்வளோதான் அப்படிம்பார். ஆனால் நேற்று எடப்பாடி பழனிசாமி பன்னீரை பற்றி பக்கம் பக்கமாக பேசினார். பன்னீர்செல்வத்தை அதிமுக விட்டு போகாதீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனாலும் பன்னீர்செல்வம் தான் ஆஹா, எனக்கு பதவி இல்லையா, உன்னை ஒழிக்கிறேன் பாரு என்று சொல்லிவிட்டு முதலமைச்சர் பதவி இல்லை என்று சசிகலா சொன்ன பிறகு தர்ம யுத்தம் நடத்தினார். பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் சுயநலவாதி, தனக்கு பதவி இல்லை என்றால் என்ன வேண்டுமானாலும் பண்ணுவார். ஜெயலலிதா அவர்கள் துரதிருஷ்டவசமாக இறந்து போறாங்க. பன்னீர்செல்வம் முதலமைச்சராகின்றார். பிறகு அவர் நீட்டிக்கல, ஏன்னா சசிகலா பதவி விலக சொல்றாங்க. அதற்கு பிறகு தர்ம யுத்தம், அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு பெரும்பான்மையை நிரூபிக்கணும். ஆனால் பன்னீர்செல்வம் அவர்கள் அம்மா உடல்நலம் சரியில்லாமல் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணி அதிமுக ஆட்சியை உருவாக்குவதெல்லாம் மறந்துவிட்டு திமுகவுடன் கைகோர்த்து கொண்டு சசிகலா உருவாக்கின எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் ஓட்டு போட்டார். யார் இப்போ துரோகி? அதனால் பன்னீர்செல்வம் என்கின்றவர் அவருக்கு பதவி இல்லை என்றால் யார் முதுகுல வேண்டுமானாலும் குத்துவார். அதோட ஜெயலலிதா அவர்கள் இந்த இடத்துல போட்டியிட்டாங்க. அப்போது தேர்தல் வேலை பார்த்தது யாரு? இல்லை ஜெயலலிதாவுக்கு எதிராக வேலை பார்த்தது யாரு? பன்னீர்செல்வம் தானே. வைஜெயந்தி மாலாவுக்கு தானே வேலை பார்த்தாரு. ஆனால் அன்றையிலிருந்தே நான் அம்மாவுடைய விசுவாசிங்கிறாரு. யாரை ஏமாத்துற செயல்? 2001 தான் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர். ஆனால் நான் 89லேயே வந்து சட்டமன்ற உறுப்பினர். 87 கூட நான் சேவல் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றேன். அதனால் பன்னீருக்கு முன்பாக நான் தான் சீனியர். வயசில் வேண்டுமானால் அவர் பெரியவராக இருக்கலாம், ஆனால் அவருக்கு முன்பாக நான் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர்பா அதிமுக பொறுத்த வரைக்கும் களை எடுக்கின்ற படலமானது தொடங்கிக்கிட்டு இருக்குது. கட்சிக்கு விசுவாசமாக இல்லாதவன்லாம் களை மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம். அதனால் அவங்கெல்லாம் தூக்கி எறிந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சபதம் போடுறாரு. எதுக்காக அந்த சபதம் என்று பார்க்கின்ற போது அதிமுக இனி வெற்றி பெறாது, 2026 அழிஞ்சு விடுன்னு சொன்னாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு கேளுங்களேன்.
அதுவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுடைய அரசாக இருந்தது. அண்ணா திமுக கட்சி உங்களுடைய கட்சி. இன்றைக்கு நான் இருக்கிறேன், கீழே வந்திருக்கு இந்த பதவிக்கு வரலாம், வேற எந்த கட்சியிலையும் வர முடியாது. மேலே இருக்கின்றவர்கள் உயர்ந்த பதவிக்கு வர முடியும். இந்தியாவில் எத்தனையோ கட்சி இருக்கின்றது, தமிழகத்தில் எத்தனையோ கட்சி இருக்கின்றது. எந்த கட்சியாவது எந்த கட்சி தலைவனாவது இப்படி சொல்ல முடியுமா? மேடையில ஸ்டாலின் சொல்லுவாரா? தனக்கு பின்னால் உதயநிதி அவர் சொல்வார், உதயநிதிக்கு பின்னால் இன்பநிதி அவர் சொல்வார். ஆனா அண்ணா திமுகவை நான் ஒரு பொதுச் செயலாளர் இல்ல, தொண்டன் அத்தனை பேர் பொதுச் செயலாளராக பார்க்கப்படுகின்றேன். அதனாலதான் அம்மா எனக்கு பின்னாலும் 100 ஆண்டு காலம் அண்ணா திமுக தொடரும் என்று சொன்னார்கள். அதை நாம் அத்தனை பேரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் சிறப்பாக எறும்பை போல் தேனீக்களை போல் சுறுசுறுப்பாக செயல்பட்டு கழக வேட்பாளரை வெற்றி பெறச் செய்து இருவரும் தலைவருடைய கண்ட கனவை நனவாக்க பாடுபடுவோம், உறுதி ஏற்போம் என்ற நேரத்தில் தெரிவித்து, இந்த பத்திரிகையில் வருது, ஊடகத்தில் வருது, இதையெல்லாம் விட்டு தள்ளுங்க. மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அடுத்த ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி முடிவு கட்டி விட்டார்கள். அதனால இந்த ஊடகத்தில் வர செய்தி, பத்திரிகையில் வர செய்தி, இதையெல்லாம் மறந்துருங்க. நாம் உழைப்பு, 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 அந்த உழைப்புக்கு கிடைக்கிற வெற்றி, வெற்றி என்பது நிச்சயம்.
பன்னீர்செல்வம் கோட்டைங்க, அங்கே வந்து பன்னீர்செல்வத்தை எதிர்த்து பேச முடியுமா அப்படின்னு சொல்லுகின்ற போது அவர் ஏரியாவிலேயே போயிட்டு பன்னீர்செல்வம் எப்பேற்பட்ட துரோகி அப்படின்றத புட்டு புட்டு வச்சுட்டார். ஒற்றை தலைமையின் போது எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு என்ன பதவி வேண்டும்? ஒற்றை தலைமையாக கூட இருங்க, ஆனால் உங்களுக்கு ஆதரவு இருக்கணும். ஆதரவு இல்லாமல் கட்சிக்குள்ளே ஒற்றை தலைமையை ஆக்கிட்டு கட்சியை வழிநடத்த முடியாமல் போயிடும். அதனால் யாருக்கு ஆதரவு இருக்குதோ அவங்க ஒற்றை தலைமையாக இருக்கலாம். மற்றபடி கட்சியில் எத்தனையோ பதவிகள் இருக்குது, அம்மா இருக்கும்போது இல்லையா, இந்த ஈகோவை விடுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ சொல்லி பார்த்தாராம். ஆனால் பன்னீர்செல்வம் கேட்கவே இல்லையாம். அதனால் பன்னீர்செல்வம் ஏரியாவில் எடப்பாடி பழனிசாமி புகுந்துட்டார், மக்களையும் கூட்டி காட்டிட்டார். அதிமுக வெற்றி பெறும், அதற்காக மக்களும் தொண்டர்களும் எப்படி உயிரை கொடுத்து உழைக்க போகிறாங்கன்னு பாருங்க, வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும் என்பதை எடப்பாடி பழனிசாமி தேனியில் நிரூபித்திருக்கின்றார். ஆனால் திமுகவை செமத்தியாக வந்து பார்த்தீங்கன்னா வாரு வாருன்னு வாரினார். ஆனால் ஊடகமானது திமுகவுக்கு எதிராக பேசின எந்த விஷயத்தை பற்றியும் பேசலை. ஆனால் பன்னீர்செல்வத்தை தேனியிலே போய் எடப்பாடி பழனிசாமி கலாச்சி விட்டதை பெருமையாக பேசுகின்றார்கள். பன்னீர்செல்வத்தின் துரோகம் என்ன, பன்னீர்செல்வம் பதவி இல்லைனா என்ன பண்ணுவார், யாருடனெல்லாம் கைகோப்பார், இப்போ அதிமுக எதிராக என்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்ற விஷயத்தெல்லாம் எடப்பாடி பழனிசாமி புட்டு புட்டு வச்சார். ஸோ ஆளுங்கட்சி தான் பெருசாக செலவு செய்யும், ஆட்களை வரவழைக்கும், சும்மா அமளி குமளி ஆகும். ஆனால் நேற்று எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா பிறந்தநாள் கூட்டத்தில் செமையாக பேசுனது மட்டும் இல்லாமல் கூட்டத்தையும் கூட்டி காட்டி, என் பக்கம் அதிமுக இருக்குடா, நான் சொல்கிறதுக்கு செய்வதுக்கான ஆளும் இருக்குடா, பன்னீர் என்னாத்துக்குடா, டிடிவி என்னாத்துக்குடா, சசிகலா என்னாத்துக்குடா, இனி அதிமுக ஒருங்கிணைத்து விட்டதுடா, ஊடகத்தினுடைய பொய்யெல்லாம் நம்பாதீங்கடா, இனி வெற்றி நமக்கு தாண்டா என்று ஆணித்தரமாக அடித்து சொல்லியிருக்கின்றார். ஸோ அதிமுகவுக்காக வந்திருக்கின்ற கூட்டமானது அப்படியே வாக்காக மாறிச்சுன்னா அசைக்க முடியாத வெற்றியை தேனி பகுதிகளில் பெறும். ஆனால் காசு கொடுத்து கூப்பிட்டு வந்திருந்தாங்கன்னா கூட நம்ம சொன்ன மாதிரி வாக்குக்காக கூட்ட மாட்டாங்களா, காசு கொடுத்து பொதுக்கூட்டத்துக்காக கூட்டினவங்க. அதனால் எப்படியோ ஒன்று தேனியில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அது கூட்டத்தின் மூலமாக வெளிப்பட்டிருக்கிறது. பன்னீர் கோட்டையிலே கால் வச்சிட்டாரு. இனி பன்னீர் என்ன பண்ண போறாரு, இதை விட பெரிய கூட்டத்தை கூட்டி காட்ட போறாரா? ஏன்னா பன்னீராக இருந்தாலும் சரி, சசிகலாவாக இருந்தாலும் சரி, டிடிவி தினகரனாக இருந்தாலும் சரி, அவங்கவங்க மதுரை, தேனி, போடி இந்த மாதிரி இடங்களில் பொதுக்கூட்டங்களை போட்டு எங்கள் சமுதாய மக்கள் எங்கள் பக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு ஜெயலலிதா பிறந்தநாள் கூட்டத்தை பிரம்மாண்டமாக நடத்தினாங்க. ஏண்டா உனக்கு மட்டும்தான் ஆட்கள் வருவாங்களா, எனக்கு வரமாட்டாங்களா என்று சொல்லி போட்டியாக பன்னீர் ஏரியாவிலே கால் வச்சு பெரிய பிரம்மாண்டத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களுக்கு போகணும், தொடர்ச்சியாக ஆலோசனை கூட்டத்தை நடத்தணும், தொடர்ச்சியாக போராட்டங்களை அரங்கேற்ற வேண்டும். எடப்பாடி தலைமையை தென் மாவட்டத்து மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்கள். அவங்களுக்கு தேவை திமுக வீழ்த்தணும். அதனால் அதிமுக தலைமையில் யார் இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு தான் முக்குலத்தோர் சமூக மக்கள் நினைப்பாங்க. சில தலைவர்களை பொறுத்த வரைக்கும் சுயநலவாதியாக எடப்பாடி பழனிசாமி வீழ்த்திட்டா போதும், அடுத்தது நாம் தலைமைக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சி விசுவாசம் இல்லாமல் தீய சக்தியுடன் கைகோர்க்கின்ற பொழுது அந்த மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. யார் கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறாங்க, கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு எதிருடன் எப்படி கை கோர்க்கிறாங்க அப்படின்றதெல்லாம் முக்குலத்தோர் மக்கள் தெரிந்தே வைத்திருக்கின்றார்கள். அதனால தான் சென்ற சட்டமன்ற தேர்தலில் கூட தென் மாவட்டத்தில் அதிமுக எவ்வளோ வெற்றி பெற்றதோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை வெற்றி பெற்றது சரிசமமாக. அதனால் முக்குலத்தோர் சமூக மக்கள் அதிமுக விட்டு வெளியும் போல. ஆனால் அந்த மாதிரி ஒரு மாயத்தை வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வந்து விலக்கி வைக்கப்பட்டவர்கள் உருவாக்குறாங்க. அதுக்கு ஊடகம் ஒத்து உதுது. ஆனால் இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக எல்லாவற்றையும் உடைத்தெறிந்திருக்கின்றார் என்பது மட்டும் மாற்று கருத்து கிடையாது. சாதிச்சிட்டார், சபதம் போட்டுட்டார், நிச்சயமாக செய்து காட்டுவார் என்று நம்புவோம். மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கிறது அதிமுக. வெற்றி கோட்டை தொடுமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.